Tamil வணக்கம். இதுவரை காலமும் அமெரிக்காவிற்கு எதிராக போராட்டங்கள் அதிகமாக மத்திய கிழக்கு நாடுகளில் தான் நடைபெறும். இப்பொழுது அமெரிக்கா எள் என்றால் எண்ணெயாக ஓடி செல்லுகின்ற டென்மார்க் நாட்டினுடைய தலைநகரம், இரண்டாவது தலைநகரமாகிய ஓகுஸ், அதுபோல ஒல்போ, ஊதின்ச ஆகிய இடங்களில் இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் பெருமெடுப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்கள் கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுவதற்கு எதிராக நடைபெறுகின்றன. இதுவரை காலமும் அமெரிக்காவிற்கு எதிராக ஊர்வலமா ஆர்ப்பாட்டமா டென்மார்க்கிலா நம்பவே முடியாது. ஆனால் இன்று நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு டென்மார்க் ஆதரவு தருமா? டென்மார்க்கினுடைய தலைநகர மேயர் இந்த ஆர்ப்பாட்டங்களுடன் தாங்களும் பக்கத்தில் நிற்பதாக கூறியிருக்கின்றார். பெருந்தொகையான மக்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவினுடைய 11 செனட்டர்கள் டென்மார்க்குடன் பேசுவதற்காக வந்த குழுவினர் நிற்கின்ற வேளையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக அமெரிக்க அதிபருக்கு டென்மார்க் சொல்லி இருக்கும் செய்தி, கிரீன்லாந்தை டென்மார்க் அரசு மட்டுமல்ல டென்மார்க்கினுடைய மக்களும் அமெரிக்காவிடம் ஒப்படைப்பதற்கு தயாரில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை டென்மார்க்கிற்கு மேலாக ஆயுத தாக்குதல் ஒன்றை நடத்தக்கூடாது என்கின்ற ஒப்பந்தம் ஒன்றும் எழுதப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு கால் கட்டு போட முடியுமா இந்த விவகாரம்? இதை தவிர மேலும் பல நுட்பமான விவகாரங்களை முன்னெடுத்திருக்கின்றது டென்மார்க். இது உலக நாடுகள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாகும். இதில் முதலாவது விடயம், இப்பொழுது இந்த பிரச்சனையை டென்மார்க் தான் மட்டும் தனியே அணுகுவதற்கு நினைக்கவில்லை. டென்மார்க் நேட்டோவில் அங்கத்துவம் பெற்றிருக்கின்ற ஒரு நாடு. எனவே நேட்டோவை கிரீன்லாந்தில் களம் இறக்கி விவகாரத்தை புதிய பாதையில் திருப்பி இருக்கின்றது. இந்த வகையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் மற்றும் கிரீன்லாண்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விவியன் மோச்பெல்ட் ஆகியோர் நேட்டோவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் மார்க் ரூட்டை நேரடியாக சந்தித்து அமெரிக்காவிடம் ஒப்படைப்பதை விட நேட்டோ அதை பொறுப்பேற்பது நல்லது என்கின்ற கோணத்தில் விவகாரத்தை காய் நகர்த்தி இருக்கின்றார்கள். இப்பொழுது நேட்டோ நாடுகள் வேகமாக கிரீன்லாந்தில் இறங்குகின்றது என்றால் அதற்கு டென்மார்க்கே காரணம். அமெரிக்கா ஏற்கனவே இறங்கி நிற்கின்றது. சில மணி நேரங்களுக்கு முன்னதாக ஜெர்மனியினுடைய படைகள் சென்று இறங்கி இருக்கின்றன. அதாவது உலகத்தின் வட துருவத்தை நேட்டோ கிரீன்லாந்தில் இருந்து பொறுப்பெடுக்க வேண்டும் என்கின்ற புதியதொரு வியூகம் ஆரம்பித்திருக்கின்றது. அது தவிர்க்கப்படுமாக இருந்தால் ஐரோப்பா என்பது ஒன்றுமே இல்லாத ரப்பர் ஸ்டாம்பாக போய்விடும் என்பது புதிய வியாக்கியானமாக இருக்கின்றது. இதற்கு பெயர் உலகத்தினுடைய வட துருவமாகிய ஆர்டிக்கை நோக்கிய பயணம் என்பதாகும். இது குறித்து பல ஆய்வுகள் வெளிவந்திருக்கின்றன. டென்மார்க் இப்படி ஒரு வியூகத்தை வகுத்தாலும் கூட அமெரிக்க அதிபர் இதற்கு இணங்குவாரா, அவரால் இதை ரசிக்க முடியுமா என்பது கேள்விதான். ஆனால் ஏற்கனவே இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய், அதாவது ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனிக்கு வந்த குழாயை கடலடியில் யாரோ குண்டு வைத்து தகர்த்தார்கள். அதில் உக்ரைனினுடைய ஒருவருக்கு பங்கிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரம் ஒரு புறம் இருக்க, இப்படியான சம்பவம் ஒன்று நடைபெற்ற காரணத்தினால் நேட்டோவினுடைய படைகள் பால்டிக் சென்ட்ரி என்று ஒரு கண்காணிப்பு சென்ட்ரியை அப்பகுதியில் போட்டது. இங்கிருக்கும் குழாய்களை, இணைய கேபிள்களை அறுக்காமல் இருப்பதற்காக. இரண்டாவதாக ஈஸ்டர்ன் சென்ட்ரி என்றும் ஒரு பாதுகாப்பு போடப்பட்டது ரஷ்யாவினுடைய வரவை கட்டுப்படுத்துவதற்காக. இப்பொழுது ஆர்டிக் சென்ட்ரி என்று ஒரு சென்ட்ரியை உருவாக்கி நேட்டோ படைகளை இறக்கி சீனா ரஷ்யாவினால் வரக்கூடிய ஆபத்து என்று அமெரிக்கா கூறுகின்ற விவகாரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக நேட்டோவும் அமெரிக்காவுடன் இணைகின்ற பொழுது அது புது பலமாக மாறிவிடும் என்கின்ற வியாக்கியானம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முக்கியமான காரணம் வடதுருவத்தை கைப்பற்றுவது என்பதை விட வடதுருவத்தில் சீனா ரஷ்யாவினுடைய ஆதிக்கம் வேகமாக இருக்கின்றது. காரணம் ஏனென்றால் வடதுருவத்தில் கடல் உருகுகின்ற வேகத்திற்கு இணையாக வல்லரசுகளாலேயே செயற்பட முடியவில்லை. வல்லரசுகள் தமக்குள் இருக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்னதாக வடதுருவம் உருகி கடல் தளதளவென ஓடிக்கொண்டிருக்க போகின்றது. ஆகவே அவசரமாக இறக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதேவேளை நேட்டோவினுடைய செயலரிடம் இதே கேள்வியை கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கேட்டபொழுது அவர் உடனடியாக வாய்விடாமல் நேட்டோவிற்கு பல யோசனைகள் வந்திருக்கின்றது, அனைத்தும் பரிசோதிக்கப்படுகின்றது என்று கூறியிருக்கின்றார். ஜெர்மனி இதற்குள் திடீரென ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றது. கிரீன்லாந்து பிரச்சனையை அமெரிக்காவினுடைய தலைமையில் தீர்ப்பது பொருத்தமானது அல்ல. அமெரிக்கா மீது தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் நேட்டோ என்கின்ற தலைப்பின் கீழ் நாங்கள் எல்லோரும் அமெரிக்காவிற்காக சண்டைக்கு செல்ல வேண்டியது தான். எனவே அதைவிட முக்கியமானது நேட்டோவை களமிறக்கி விட்டால் நாங்கள் எல்லோரும் சென்று அந்த பகுதியை பாதுகாக்கலாம். கிரீன்லாந்து பிரச்சனையை நேட்டோ என்கின்ற தலையங்கத்தின் ஊடாக தீர்ப்பதுதான் சால சிறந்தது என்று ஜெர்மனி கூறியிருக்கின்றது. மேலும் கிரீன்லாந்தை இழந்து விடுவோமாக இருந்தால் டிரான்ஸ் அட்லாண்டிக் என்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தம், அதாவது நேட்டோ ஒப்பந்தம் பலவீனமாகிவிடும். ஆர்டிக்கினுடைய பலத்தில் மட்டும்தான் நேட்டோவினுடைய முள்ளந்தண்டே நிற்கின்றது என்று கூறுகின்றார்கள். இந்த விவகாரத்தை கூறியிருப்பது யார்? பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அமெரிக்காவினுடைய மிக மிக நெருங்கிய நாடு பிரிட்டன். இப்பொழுது பிரிட்டன் இப்படி கூறியிருக்கின்றது. இது பற்றி டென்மார்க்கினுடைய ஆர்டிக் விவகார நிபுணத்துவ பேராசிரியர் ஜான் டொபெக் கிளெமென்சன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து மீதான ஆசை இந்த பிராந்தியத்தை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற நேட்டோவின் ஆசையிலிருந்து வேறுபட்டு துண்டிக்கப்பட்ட தலையாக துள்ளி கொண்டு இருக்கின்றது. இந்த தலையையும் நேட்டோவையும் இணைக்க முடியாது என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தனிமையாக தனக்கு அதை வேண்டும், தன்னுடைய ஆட்சிக்கு அதுவே புகழாக அமையும், அமெரிக்காவினுடைய அதிபர்களில் பிரபலமான ஒரு அதிபராக தான் போற்றப்படுவதற்கு அது அவசியம் என்று அவர் கருதுகின்றார். எனவே டென்மார்க் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற கிரீன்லாந்து நோக்கிய நேட்டோவினுடைய பயணம் என்கின்ற விவகாரம் டொனால்ட் ட்ரம்பிடம் வந்து தடக்கி நிற்கப் போகின்றது. இந்த இடத்தில் டென்மார்க்கிற்கு எதிராக கருத்துக்களை கூறி வருகின்ற டென்மார்க்கில் இருக்கின்ற ரஷ்யா நாட்டினுடைய தூதுவர் விளாடிமிர் பார்பின் இப்பொழுது நேட்டோவை இறக்குவது என்பது இந்த விவகாரத்தில் பாதுகாப்பு ஏற்படுத்திவிடும் என்று மட்டும் பகல் கனவு காணாதீர்கள். எல்லா நாடுகளும் சென்று வடதுருவத்தில் இறங்குமாக இருந்தால் இப்போதைய நிலை முற்றாக மாறி பாதுகாப்பில் பெரும் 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 பிரச்சனை வரும் என்று தன்னுடைய மிரட்டலை விடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த விவகாரத்தை எப்படி எளிமையாக விளங்கிக் கொள்வது? இதற்கு பாரதத்தில் ஒரு கதை இருக்கின்றது. பாஞ்சாலியை தன்னுடைய வில்வித்தை திறனினால் மணமகளாக வரித்து கொண்டவன் அர்ச்சுனன். ஆனால் அவளை அழைத்து வந்த பொழுது தாய் ஐவரையும் மணம் முடிக்க சொன்ன காரணத்தினால் 5 பேரும் மணம் முடித்தார்கள். அர்ச்சுனனுக்கு வாழ்க்கைப்பட வந்த பாஞ்சாலி 5 பேருக்கு வாழ்க்கைப்பட்டதுதான் பாரத கதையாகும். அதுபோல டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றி எடுக்கலாம் என்று நினைக்க நேட்டோவை கொண்டு சென்று இறக்கி கிரீன்லாந்து என்கின்ற பாஞ்சாலியை எல்லோரும் மணம் முடியுங்கள் என்று சொல்வது போல இந்த பயணம் இருக்கின்றது. இதுதான் இந்த கதையின் இதுவரையான நிலையாகும். பாஞ்சாலி 5 பேரை முடிப்பாளா? பாஞ்சாலி அமெரிக்க அதிபராம் அர்ச்சுனனை முடிப்பாளா? முடிவுதான் என்ன? ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. விவகாரங்கள் மிக மோசமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன. வரப்போவது பாரத போர். பாரத போரில் கண்ணன் யார்? வில்லை உடைத்து கொண்டு ஓடப்போகின்ற விதுரன் யார்? கர்ணனாக இருந்து கவச குண்டலங்களை இழக்கப் போவது யார்? இந்த போர் எங்கு சென்று முடிய போகின்றது? இது நவீன பாரதமாக இருக்கின்றது. இணைந்திருங்கள். மேலும் மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.